எனக்கு சாவு வரமாட்டீதே அப்படின்னு நான் அவ்வளோ பெரிய வேதனையில இருக்கேன்னு bindu ghosh அவங்க ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. suriya வை விட vijay அவர் தான் பெஸ்ட்னு சொல்லி jyothika அவங்களுடைய கமெண்ட்ல வந்து சொன்ன ஒரு நபருக்கு jyothika என்ன பதிலடி கொடுத்திருக்காங்கன்னு தெரியுமா? பழைய நிலைமைக்கு samantha அவங்க திரும்பி இருக்காங்க. வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். 80 காலகட்டத்துல மனோரமா அவங்களுக்கு இணையா காமெடியில கலக்கி வந்தவங்க தான் நடிகை bindu ghosh. ரஜினி, கமல்னு முன்னணி நடிகர்கள் கூட 100க்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சிருக்காங்க. பிரபு அவர் நடிச்ச கோழி கூவுது படத்துல ஆட்டம் பாட்டம் கூத்துன்னு பட்டைய கிளப்பி இருப்பாங்க. இவங்களுக்கு 76 வயசுக்கு மேல ஆச்சுங்க. நிறைய நோய் பாதிப்பால வீல் சேர்ல அமர்ந்து வாழ்க்கையை கழிச்சிட்டு இருக்காங்க. இவங்களோட அன்றாட வாழ்க்கை ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கு. அதுல நடக்கிறதுக்கே நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கேன். பிபி இருக்கு, சுகர் இருக்கு, அதுவும் இல்லாம ஹார்ட் சர்ஜரி பண்ணாங்க. என்னோட கால் பாருங்க இவ்வளவு பெருசா வீங்கி இருக்கு. என்னால எதுவுமே பண்ண முடியல. பண உதவிக்காக நிறைய பேர்கிட்ட ஹெல்ப் கேட்டேன். என் பசங்களும் என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. என்னை பாத்துக்க யாருமே இல்ல. நான் என்ன பாவம் பண்ணேன்னு தெரியல. இந்த அளவுக்கு வேதனை அனுபவிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி இவங்க சொல்ல சொல்ல சகிலா அவங்களும் இவங்க பேசின நிறைய விஷயங்களை கேட்டுட்டு அழுக ஆரம்பிச்சுட்டாங்க. என்ன செய்யறதுனே தெரியாம நான் இருக்கேன், எனக்கு சாவு வரமாட்டீதே அப்படின்னு சொல்லி அவ்வளவு தூரம் வந்து வேதனைப்பட்டு அழுதாங்க. பசங்க கூட என்னை பாக்குறது இல்ல, நீ என்னமோ பண்ணு, எங்கேயோ போய் செத்து போன்னு சொல்லி என்னை விட்டுட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க அந்த பேட்டியில சொன்னது மட்டும் இல்லாம, நான் நிறைய பேர்கிட்ட ஹெல்ப் கேட்டேன், ஒரு 2 லட்சம் ரூபாய் பக்கம் இப்ப என் கையில காசு இருந்தா எனக்கு ஏதாவது மருந்து உதவிக்கு ஆகும், எனக்கு யாராச்சும் ஹெல்ப் பண்ணா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்டாங்க. அந்த இடத்துல ரஜினி அவர்களுக்கு, கமல் அவர்களுக்கு எல்லார்கிட்டையும் ஹெல்ப் கேட்க நான் கால் பண்ணேன், யாருமே கால் எடுக்கல. விஷால் அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் பண்ணி கொடுத்தாரு. அறக்கட்டளையில இருந்து பணம் வர இந்த மாதிரி எல்லாம் ஏற்பாடு பண்ணி தர இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் சொன்னாரு. அவர்கிட்ட கால் பண்ணி பேசினா அவர் வந்து பேசினாரு. ஆனா எனக்கு வேறபடி எந்த ஒரு உதவியும் கிடைக்கல. கமல் அவருக்கெல்லாம் நிறைய முறை கூப்பிட்டேன், யாருமே எடுக்கல, போனே எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் bindu ghosh அவங்க சொல்லியிருந்தாங்க. ரசிகர்கள் நிறைய பேர் தயவு செஞ்சு அவருக்கு ஹெல்ப் பண்ணுங்க, ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்க, முடியாம இருக்காங்க, இந்த நேரத்துல தான் உதவி தேவை, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி கருத்துக்களை எல்லாம் பதிவிட்டுட்டு இருக்காங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, நடிகை jyothika இப்ப வந்து சமீபத்துல ரீசெண்டா நிறைய ப்ரொமோஷன் வேலைகள்ல கவனம் செலுத்திட்டு இருக்காங்க. சமீபத்துல கூட நிறைய அவங்க பேசினதெல்லாம் பார்த்திருப்போம் பேட்டிகள்ல. அந்த வகையில அவங்க இன்ஸ்டாவிலும் ரொம்ப ஆக்டிவா இருக்காங்க. சமீபத்துல ஒரு நபர் வந்து அவங்களுடைய இன்ஸ்டா பக்கத்துல உங்க கணவரை விட vijay அவர் தான் சிறந்தவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவை பதிவிட்டிருக்காங்க. இதுக்கு jyothika அவங்க என்ன பதிலடி கொடுத்திருப்பாங்கன்னு பெருசா எல்லாரும் யோசிச்சுட்டு இருந்திருப்போம். அவங்க சிரிச்சுக்கிட்டே ஒரு எமோஜியை ஷேர் பண்ணிருக்காங்க. இதை பார்த்த நிறைய பேர் இதை விட ஒரு சரியான பதிலடி இருக்க முடியாது அப்படின்னு எல்லாம் jyothika அவங்களுடைய இந்த ஒரு கமெண்ட்டை அதிகமா ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பேர் அதுல வந்து உங்களுக்கு சரியான பதிலடியா போச்சா, vijay அவருடைய ஃபேன்ஸுக்கு இப்படித்தான் வேணும் அப்படின்னு எல்லாம் கூட திட்டிட்டு இருக்காங்க. ஆனா அந்த கமெண்ட்டை பார்த்துட்டு அவங்க யதார்த்தமா தான் சிரிச்சிருக்காங்களா இல்ல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தெரியல. ஆனா இப்ப எல்லாத்துக்குமே ரிப்ளை பண்ணி பதிலடியும் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, Samantha அவங்க பாத்தீங்கன்னா மறுபடியும் பழையபடி படப்பிடிப்புகள்ல கலந்துக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்களுடைய வேலைகளை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பழைய நிலைமைக்கு திரும்பிட்டாங்கன்னு சொல்லலாம். ரொம்ப நாளுக்கு அப்புறமா மறுபடியும் ரெஸ்ட் எல்லாம் எடுத்துட்டு படப்பிடிப்பு தளத்துக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்திருக்கு. அடுத்தடுத்த பட வேலைகள்ல ரொம்ப பிஸியா நடிச்சுக்கிட்டு இருக்காங்களாம். ஸோ சீக்கிரமா அடுத்த படத்துல பார்க்கலாம் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கு. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் இது போல நிறைய சினிமா தகவல் எல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம cine samugam சேனல் கூட இணைஞ்சிருங்க.